பண்ணுவாங்க, தண்ணி கொடு கொடுப்பாங்க, அந்த பாத்திரம்லாம் கொடுத்து ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ இந்த இது முன்னாடி கட்டுறதுக்கே அவங்க நிறைய ஹெல்ப் பண்ண அவங்கள மட்டும் தான் எனக்கு தெரியும். அப்போ ஃபஸ்ட்டு கண்டியூருக்குள்ளே நுழையிறப்ப நான் வாசகி அம்மாவை போய் பாருங்க அப்படின்னு அக்கா சொன்னாங்க. போய் பார்த்தோன்னா அவங்க சொன்னாங்க, சரிப்பா வந்துட்டேன், நீ நேராக கண்ணீஸ்வரியை போய் பாரு, ஜெயாவை போய் பாரு, அவங்கள பார்த்தனா எல்லாமே உங்களுக்கு வந்து நடக்கும்னாங்க. அவங்க எனக்கு யாருன்னே தெரியாது. அப்போ நான் அவங்க வீட்டுக்கு போனேன். உடனே அவங்க வாங்க வாங்க உட்காருங்கன்னு வந்து பார்த்துட்டு அதுக்கு என்னங்க நல்லா செய்வோம் நான் அந்த மாதிரி சொன்ன மாதிரியே. அதுக்கு ராதாக்காவும் எனக்கு ஏற்கனவே தெரியும், ஆனால் ரொம்ப அவங்க எனக்கு அறிமுகம் கிடையாது. அதுக்கப்புறமா தான் இந்த கண்டியூருக்கு வந்துட்டு, ஆனால் உண்மையிலுமே கண்டியூர் மக்கள் நிறைய ஆதரவு தான். ஆதரவுகள் ஃபஸ்ட்டு ஒன்று சொல்லுவாங்களா, ஆதரவை விட இடைஞ்சல் இருக்கக்கூடாதுன்னு. அந்த மாதிரி இடைஞ்சல் இல்லை இங்கே. அது வந்து ஒரு பெரிய விஷயம். இந்த உள்ள இங்கே உள்ள மக்கள் வந்து ரொம்ப ஆதரவு கொடுத்து கண்டியூர்ல இன்ன வரைக்கும் கூட இந்த நாம கூட நான் வச்சிருக்கேன்னு யாருக்கும் தெரியாது. ஒருவேளை கண்ணீஸ்வரி அக்காவை நினச்சிக்கலாம், இல்லை லலிதா அக்காவை நினச்சிக்கலாம், யாரனாலும் நினச்சிக்கலாம். அது இப்போ பிரச்சனை இல்லை. நம்ம எல்லாரும் முன்னிறுத்துறது யாருன்னா பகவானை. கண்ணீஸ்வரி அக்காவை சொல்றாங்க வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே முன்னிறுத்துறது வந்து பகவானை தான். அதாவது இப்போ வந்து.